நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, புஷ்பா 2 திரைப்படத்தில் வந்து கிரிக்கெட் வீரரான ஆஸ்திரேலியாவில் ஆடக்கூடிய டேவிட் வார்னர் வந்து நடிக்க இருப்பதாக வந்து அதிகபூர்வமான அறிவிப்பு வந்து வெளியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் புஷ்பா 2 திரைப்படத்தில் வந்து அவர் நடித்த ஃபோட்டோ வந்து தற்போது சமூக வலைதளத்தில் வந்து பரவலாக வந்து பரவி கொண்டு வருதுன்னு சொல்லிட்டு நிறைய ரசிகர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. சுகுமார் இயக்கத்தில் அல்லு அர்ஜுன், ராஷ்மிகா மந்தனா ஜோடியாக வந்து புஷ்பா திரைப்படம் வந்து தெலுங்கு ரீதியில் வந்து 2021ஆம் ஆண்டு வந்து வெளியாயிருந்துங்க. இந்த திரைப்படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ், தெலுங்கு, ஹிந்தி மொழிகளில் வந்து வெளியாகி பேன் இண்டியா திரைப்படமாக வெளியான இந்த திரைப்படம் வந்து கிட்டத்தட்ட 200 கோடி பட்ஜெட்டில் உருவான இந்த திரைப்படம் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 370 முதல் 400 கோடி வரைக்கும் வசூல் சாதனை புரிஞ்சது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. அல்லு அர்ஜுனுடைய அசாத்தியமான நடிப்பும் ராஷ்மிகா மந்தனாவுடைய கியூட் நடிப்புமே வந்து அந்த திரைப்படத்தில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பங்களிப்பாக இருந்ததுன்னு நம்ம சொல்லணும். சந்தனை கட்டளையை வந்து கடத்துகிற மாதிரிப்பட்ட கான்செப்டை வந்து முன்னுக்கு வச்சு தாங்க இந்த திரைப்படத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. புஷ்பா படத்துடைய ரெண்டாம் பாகம் வந்து அந்த டைமே வந்து முதல் பாகம் வெளியாகும்போது வந்து ரெண்டாம் பாகம் வந்து வெளியாகும்னு சொல்லிட்டு அந்த படத்தை வந்து முடிச்சிருப்பாங்க. ரெண்டாம் பாகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து டிசம்பர் மாதம் வந்து வெளியாக இருப்பதாக சொல்லியிருக்காங்க இந்த ஆண்டு. தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இந்த திரைப்படம் வந்து தள்ளி போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தொழில்நுட்ப சம்பந்தப்பட்ட வேலைகள் வந்து இன்னும் முடிவடையலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க படம் தலைப்பில் வந்து. அது மட்டும் இல்லாமல் இயக்குனர் மற்றும் நடிகர் புஷ்பா, அதாவது அல்லு அர்ஜுனுக்கு வந்து சின்ன சின்ன தகராறுகள் வந்து ஏற்பட்ட மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அது உண்மையாக இல்லைன்னு தெரிலங்க. இந்த படத்தில் வந்து ஆஸ்திரேலிய கிரிக்கெட் வீரரான டேவிட் வார்னர் வந்து முக்கிய கதாபாத்திரத்தில் வந்து நடிச்சிருப்பதாகவும் தகவல் வந்து வெளியாக இருக்குதுங்க. அதாவது டேவிட் வார்னருடைய கையில் வந்து துப்பாக்கியுடன் இருக்கப்படுற ஒரு புகைப்படம் வந்து சமூக வலைதளத்தில் வந்து பரவலாக பரவி கொண்டு வருதுங்க. கிரிக்கெட் வீரர் டேவிட் வார்னருடைய இமேஜை வந்து பார்த்த உடனே புஷ்பா 2 படப்பிடிப்பில் இருந்து தான் இந்த புகைப்படம் வந்து கசிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர் மத்தியில் வந்து நிறைய பேர் வந்து அந்த புகைப்படத்தை வந்து பரவலாக வந்து பரப்பி கொண்டு வந்தாங்க. அல்லு அர்ஜுனை பார்த்தீங்கன்னா அல்லு அர்ஜுனுக்கு வந்து டேவிட் வார்னர் வந்து தீவிர ஒரு ரசிகராக தாங்க கூறியிருந்தார். அல்லு அர்ஜுன் நடித்த எல்லா படத்தோடைய ரீல்ஸுமே வந்து அவர் வந்து செஞ்சு அவரோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் சமூக வலைதளத்தில் வந்து பரப்பி கொண்டு வந்தாருங்க. இந்த நிலையில் வந்து அதையுமே வந்து படக்குழுவினர் வந்து நோட்டம் விட்ட காரணத்தினால வந்து புஷ்பா 2 திரைப்படத்தில் வந்து டேவிட் வார்னர் வந்து நடிக்க வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர் மத்தியில் வந்து கொஸ்டின் மார்க் வந்து எழுந்திருக்குங்க. இந்த புகைப்படத்தை பார்த்ததுமே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அல்லு அர்ஜுனுடைய ரசிகர்னால வந்து கண்டிப்பாக இந்த திரைப்படத்தில் வந்து நடிக்க வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர் மத்தியில் வந்து ஒரு மகிழ்ச்சியை வந்து ஏற்படுத்துகிற மாதிரிப்பட்ட கான்செப்ட் தாங்க இப்போது உருவாயிருக்குது. புஷ்பா 2 திரைப்படம் வந்து டிசம்பர் மாதம் உருவாகுதா இல்லையான்னு தெரியலங்க. புஷ்பா 2 திரைப்படத்துக்கு வந்து அதிக எதிர்பார்ப்புகள் வந்து தற்போதைக்கு நிலவிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க.